போலீஸ்க்கு போகிறீங்களா போங்க, நாங்கள் போலீஸ்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், போலீஸ்க்கு பணம் கொடுத்துக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம் அப்படிலாம் பேசுகிறாங்க. இவங்க சாப்பாடு கொடுத்தா அப்போ நாங்கள் எங்கே போய் எப்படி நடக்க முடியும், எப்படி போக முடியும்? வழி இல்லை, இந்த பக்கமாக போக முடியல, இந்த பக்கமாக போக முடியல. எங்களுக்கு ஒரு ஆள் போகிற மாதிரி வழி விடுங்கன்னு தான் கேட்குறோம். நாங்கள் வேறு எதுவும் கேட்கல. உங்களை ஏன் வச்சுங்க, எதுக்கு இது பண்ணுங்க, நாங்கள் அதை கேட்கல. ஒரு ஆள் போகிறதுக்கு வழி விடுங்க. செவத்தை ஒட்டி வண்டி விட்றீங்க, ரோடு ஃபுல்லாக வண்டி விட்றீங்க, நாங்கள் எப்படி போவோம்?
இது அப்படியே கேமரா எடுங்க.
இதுதான் எங்கள் வீடுப்பா. காலங்காலமாக நாலஞ்சு தலைமுறையாக நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறோம். இவங்க நேற்று கடை வச்சுட்டு எங்ககிட்டே அவ்வளோ ரூடாக பேசுகிறாங்க. கே பண்ணுங்க, போலீஸ் தானே போகிறீங்க போங்க, நாங்கள் போலீஸ்க்கு பணம் கட்டிட்டோம். அந்த வாட்ச்மேனுக்கு நம்பர் அந்த ஆள் எப்பவுமே திமிரா பேசுகிறான். இந்த வெள்ளை சட்டையில் உக்காந்து போனால அந்த ஆள் வழி விட மாட்டேறாங்க. இந்த பாருங்க, ரோட்டில் போக முடியுமா எங்களால்? ஒரு கடைக்கு இந்த பக்கமும் வழி விட மாட்டேன்றாங்க, அந்த பக்கமும் வழி விட மாட்டேன்றாங்க.
இந்த பாருங்க, இந்த வழி இது பாருங்க, இந்த வழியில எதனா நடக்கிறது வந்து நடக்கிறதுக்கான வழி இது.
எப்படி போகிறது? நடக்க தானே வழி. இப்போ நாங்கள் கடைக்கு போனால் எந்த பக்கம் போக முடியும்? வயசானவங்க ரோ நடு ரோட்டில் போக முடியுமா சொல்லுங்க? எப்படியுமே போக முடியாது. அது கேட்டால் அவ்வளோ திமிரா, விடுங்க வண்டி, ஒரு வண்டி ரெண்டு வண்டி விடுங்க, எங்களுக்கு வழியை விட்டுருங்க. இந்த இந்த வண்டி வந்துட்டால் உள்ளே போக முடியல. நாங்கள் அங்கேயே ரோட்லேயே நின்று கிடக்கிறதா கிடக்குது. நாங்கள் என்ன செய்வோம்? எங்கள் கார் வந்தால் வழி விட மாட்டேன்றானுங்க. எவ்வளோதான் நாங்கள் பொறுத்து பொறுத்துன்னு போகிறது. போங்க, போலீஸுக்கு போகிறீங்களா போங்க, எந்த பயம் இல்லை எங்களுக்கு.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க, எந்த பயமே இல்லை.
போலீஸுக்கு போகிறீங்களா போங்க.
அடிச்சா கேட்டதுக்கு போட்டு அடிக்கிறாங்க
ஆ கேட்டால் யாருன்னா கேட்க வந்தால் அடிக்க எகிரிக்கின்னு வரானுங்க.
சார். சாட்டர்டே சண்டே ஆனாலே வீட்டுக்குள்ளே போக முடியல, வர முடியல, டிராஃபிக் ஜாமு. ஒரு பார்க்கிங் இல்லாமல் ஹோட்டல் வச்சுருக்காங்க காமாட்சி மெஸ். அதை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அரசியல் இது இருக்குது அது மாதிரி எங்களை பயமுறுத்துறாங்க. இந்த இந்த போர்டு இடத்துல வந்து இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. நாங்கள் கேட்டோம், ஏன் போர்டு ஹைவேஸில் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி போர்டை வச்சு அச்சு கீச்சிருவோம் நாங்கள் சொன்னதுக்கு அவர் சொல்கிறாரு, கேமரா இருக்குது, நான் உன்னை வச்சு உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது கோடு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் வண்டி நிறுத்திட்டு ஒரு வண்டி தான் வண்டியே போக முடியுது. காமாட்சி மெஸ் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது நடக்கிறதுக்கு வழி இது. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மளிகை கடைக்கு போகிறதோ ஒரு டீ கடைக்கு போகிறதோ இந்த பக்கம் தான் போகணும். போக முடியுதா பாருங்கள், போக முடியாது. நாங்கள் மெயின் ரோடுக்காக போனால் வயசானவங்க வண்டியில் அடி போட்டுறோமோ ஒரு பயத்தில் நாங்கள் வெளியே வரதே கிடையாது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டைமில் வெளியே வரவே முடியல. எங்கள் வீடு இதோ தான் இருக்குது, வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வழி கிடையாது, வெளியே வரதுக்கு வழி கிடையாது. கேட்டால் நீங்கள் என்ன ஒன்று பண்ண நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், நான் நீங்கள் என்ன ஒன்று பண்ணுங்கள். செக்யூரிட்டிங்களை கேட்டால் செக்யூரிட்டி வந்து மரியாதையே கிடையாது, அடிக்க போகிறது. இப்போ கூட ஒருத்தரை வண்டி எடுங்கன்னு சொன்னதுக்கு போட்டு அடிச்சு வண்டிக்கு நல்லா அடிச்சு வச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க சார். இதுக்கு ஒரு முடிவே கிடைக்காதா? கேட்டால் ரொம்ப தப்பான முடிவு பேசுகிறாங்க, ஒரு ரெஸ்பான்ஸே க கொடுக்க மாட்டேன்றாங்க. நட ஒரு வயசானவங்க அன்றைக்கி ஒருத்தர் வண்டியிலேருந்து கீழே வந்து இவங்களால டெய்லி ஆக்சிடென்ட் தான் ஆகுது. அதுக்கு ஒரு மூணு போலீஸ்காரங்க வராங்க, அந்த நேரத்துக்கு கிளியர் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோதான். இப்போ கூட இப்போ வந்துட்டு போயிருக்காங்க.